DyingLight2 என்பது 2015இல் வந்த புகழ்பெற்ற டையிங் லைட் கேமின் இரண்டாவது பாகம். இது 2022இல் வெளியான போது ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியது. முதல் பாகம் நேரடியாக செல்லும் ஒரு கதைமுறை கொண்டிருந்தது. ஆனால் இந்த பாகத்தில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உலகத்தையும் கதையையும் மாற்றும் வகையில் அமைந்திருந்தது. முதல் பாகத்தின் கடைசி நிகழ்வுகளில் ஹாரன் நகரம் அழிந்தது. ஆனால் வைரஸ் அந்த நகர எல்லையை கடந்து வெளி உலகத்துக்கே பரவியது. உலகம் முழுவதும் விஞ்ஞானிகள் தடுப்பூசி கண்டுபிடிக்க முயற்சி செய்தார்கள். சில வருடங்களுக்கு அது வேலை செய்தது. ஆனாலும் வைரஸ் மாறியதால் அது மீண்டும் பரவி உலகமே அழிந்துவிட்டது. பழைய நகரங்கள் இடிந்துவிட்டன. மனிதர்கள் இப்போது இருண்ட யுகத்தில் வாழ்கிறார்கள். வில்டோர் என்னும் கடைசி நகரம் நமக்கு மிச்சம். இதே நேரத்தில் ஏடன் கால்டுவெல் என்ற பயணி தன் தங்கை மீயாவை தேட அந்த நகரம் நோக்கி பயணிக்கிறான். அவன் பில்கிரிம், அதாவது இடமிருந்து இடம் பயணித்து நபர்களுக்கான முக்கியமான பொருட்கள், தகவல்கள் கொண்டு செல்பவர். ஆனால் இப்போது அவன் தனக்காக ஒரு பயணத்தில் இருக்கிறான். அவனுக்கு சிறுவயதில் நடந்த சோதனைகளால் நினைவிழப்பு ஏற்பட்டுள்ளது. அவன் நினைவில் இருக்கிறதே சில படிகட்ட ஞாபகங்கள். மியா, ஒரு சோதனை கூடம் மற்றும் ஒரு பயங்கர விஞ்ஞானி. இந்த குறுகிய நினைவுகளே அவனை வில்டோர் நகரத்துக்குள் அழைக்கின்றன. அவன் ரயில்வே வழியாக நகரத்துக்குள் நுழையும் போது வைரஸால் பாதிக்கப்பட்டவர்கள் அவனை தாக்குகிறார்கள். டிலன் என்னும் நபர் யூவி லைட்டால் அவனை காப்பாற்றுகிறான். ஆனால் வால்ஸ் வருகிறான், டிலனை கொலை செய்கிறான். ஏடன் ஓடிவிடுகிறான். இறுதியில் அவன் பஜார் என்ற இடத்தில் மேலே வருகிறான். பயோமார்க்கர் இல்லாததால் மக்கள் அவனை பிடித்தடிக்க முயற்சி செய்கிறார்கள். ஹாகான் என்ற ஒரு அந்நியன் அவனை காப்பாற்றுகிறான். பின்னர் பயோமார்க்கர் தேடும் பயணம் ஆரம்பிக்கிறது. இருவரும் செயின்ட் ஜோசப் ஹாஸ்பிட்டல் என்ற இடத்துக்கு போவார்கள். அங்கு ஏடன் இன்ஹிபிட்டர் என்னும் ஒரு மருந்தை எடுத்துக்கொள்கிறான். அது அவனுக்குள் வலிமையை அதிகப்படுத்துகிறது. பயோமார்க்கரை எடுத்துக்கொண்டு உயிரோடு வெளியே வருகிறார்கள். பின்னர் ஏடன் இரு முக்கியமான குழுக்களை சந்திக்கிறான். பீஸ் கீப்பர்ஸ் என்பது ஒழுங்கை கட்டுப்படுத்தும் ராணுவ அமைப்பு. சர்வைவர்ஸ் என்பது சுதந்திரமாக வாழும் மக்கள். ஏடன் தன்னிடம் இருக்கிற GRE கீயை பயன்படுத்தி நகரத்தின் மையமான பகுதியில் செல்ல முயற்சி செய்கிறான். ஆனால் இருவருக்கும் இடையிலான மோதலால் விஷயம் சிக்கலாகிறது. ஒரு பீஸ் கீப்பர் கமாண்டர் லூகாஸ் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஏடன் விசாரணை செய்து உண்மை கண்டுபிடிக்கிறார். அவரை கொன்றது அவனுடைய நண்பன் ஹாக்கான் தான். இந்த நேரத்தில் ஏடன் முடிவெடுக்க வேண்டும். ஹாக்கானை காப்பாற்றலாமா அல்லது விட்டுவிடலாமா? வால்ஸ் மீண்டும் தோன்றி GRE கீயை பிடித்துக் கொள்கிறான். ஏடன் தன்னுடைய உள்ளக ஆக்கிரமிப்பு நிலையை வெறிகொண்டு வந்து ரெனிகேட்ஸை கொலை செய்கிறான். பின்னர் மயங்கி விழுகிறான். லவான் எனும் சிறந்த சுடுகாட்டி ஒருவரை சந்திக்கிறான். அவளுக்கும் வால்ஸ் மீது பழிவாங்க வேண்டும். லவான் தான் டில்லனின் பழைய நண்பி என்றும் தெரிய வருகிறது. மியா பெயரை கேட்டவுடன் வால்ஸ் ஏடனை கொல்லும் முயற்சியை நிறுத்துகிறான். லவான் வால்ஸை அம்பால் தாக்குகிறாள். இருவரும் ஓடிவிடுகிறார்கள். இறுதியில் லவான் தான் அந்த ஃபிஷ் ஐவில் குறிப்பிடப்பட்ட லவான் என்று தெரிய வருகிறது. நகரம் இருளில் மூழ்கியது. ஆனால் ஏடன் மட்டும்தான் ஒளியின் பாதையை தேடிக்கொண்டிருக்கிறான். அவன் கடந்த காலத்தையும் தன் சோதனைகளையும் தன் வலியையும் எதிர்கொண்டு தன் தங்கையை மீட்டெடுக்க நினைக்கிறான். இந்த பயணம் ஒரு கேம் இல்ல, இது ஒரு உணர்ச்சி மிகுந்த முடிவுகளால் நிர்ணயிக்கப்படும் வாழ்க்கை. ஏடன் யாரை நம்புகிறான், யாருடன் இருக்கிறான், எதை தவிர்க்கிறான், அனைத்தும் கதையின் முடிவை மாற்றும். DyingLight2 என்பது ஒரு வீடியோ கேம் இல்ல, அது ஒரு மனிதரின் பயணம்.
Bloody sweet.
Sir! Yes, sir!
ஆரம்பிக்கலாங்களா?